அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்படி கடைபிடிப்பது, வைகுண்ட ஏகாதசி கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தில் வரும் பண்டிகைகள் மிகவும் சிறப்பானது வைகுண்ட ஏகாதசி ஆகுங்க. மார்கழி மாத வளர்பிறையில் வரும் இதற்கு முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி என்ற பல பெயர்களும் உண்டுங்க. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவர்கள் வைகுண்ட ஏகாதசியிலாவது விரதம் இருந்தால் சிறப்பான பலனை அடையலாங்க. இப்பொழுது வைகுண்ட ஏகாதசி என்று எவ்வாறு விரதத்தை மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அதற்கு முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை தொடங்க வேணுங்க. ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேணுங்க. ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேணுங்க. குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாங்க. ஏகாதசி விரதத்தின் போது எக்காரணம் கொண்டு துளசி இலையை பறிக்கக்கூடாதுங்க. பூஜைக்கு துளசி இலையை முதல் நாளே பறித்து வைக்க வேணுங்க. மேலும் ஏழு முறை துளசி இலையை மட்டும் சாப்பிடலாங்க. துளசி இலை வெப்பம் தரக்கூடியதுங்க. ஏகாதசி விரதம் இருப்பது மார்கழி மாதமான குளிர்காலம் என்பதால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசி இலையை உட்கொள்ள வேணுங்க. நாள் முழுவதும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவர்கள் நெய், காய்கனி, பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்த பின்பு உண்ணலாங்க. முக்கியமாக பைத்தம் பருப்பால் செய்த கஞ்சி பெருமாளுக்கு விசேஷமானதுங்க. எனவே அதை செய்து இறைவனுக்கு படைத்து வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும், விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி முதலியவற்றை ஓதுவதுமாக இரவு பொழுதை உறங்காமல் கழிக்க வேணுங்க. மறுநாள் துவாதசி அன்று அதிகாலை இருபத்தொரு வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேணுங்க. இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேணுங்க. துவாதசி அன்று அதிகாலை உணவு அருந்துவதை பாரணை என்கிறாருங்க. துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலில் உறங்கக்கூடாதுங்க. ஏகாதசி விரதம் பத்தாவது திதியாகிய தசமி, பதினொன்றாவதாகிய ஏகாதசி, பனிரெண்டாம் திதியாகிய துவாதசி என்ற மூன்று திதிகளும் மேற்கொள்ளும் விரதமாக அமைந்துள்ளதுங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பாவம் அனைத்து நீங்க பெற்று வைகுண்டம் சேர்வார்கள் என்பது ஐதீகங்க. மேலும் சகல சௌபாக்கியங்களும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் பெறுவாருங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று விடியற்காலை அனைத்து பெருமாள் கோவில்களும் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது வழக்கங்க. சொர்க்கவாசல் வழியே செல்பவர்கள் பாவம் தீர்ந்து சொர்க்கம் சென்றடைவார்கள் என்பது ஐதீகமாகுங்க. வைகுண்ட ஏகாதசி என்றாலே இரவு விழித்திருக்க வேணுங்க. உறங்காமல் இருந்தால் மட்டும் போதாது, பெருமாளை நினைத்து பஜனை செய்ய வேணுங்க. வைகுண்ட ஏகாதசி வைபவமே தமிழ் மறைகளான நாலாயிரம் திவ்ய பிரத பிரபந்தத்தை போற்றுவதற்காக உருவாக்கப்பட்டது தான். அப்படிப்பட்ட அந்த வைபவத்தில் நாம் ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை பாடி பெருமாளை வழிபடுவது விசேஷமாகுங்க. பாசுரங்கள் பாடத் தெரியாத என்பவர்கள் ராமா, கிருஷ்ணா, நாராயணா என்ற தெய்வ நாமங்களை ஜபம் செய்து கொண்டே இருந்தது போதுமானதாகுங்க. அதிகாலை வேளையில் ஹரிநாம ஜபம் செய்வதன் மூலம் பெருமாளின் அருளுக்கு பாத்திரர் ஆகலாங்க.
ஏகாதசி நாளில் உணவு கட்டுப்பாடு அவசியங்க. பொதுவாக தசமி நாளில் இருந்தே விரதம் தொடங்கிவிடுங்க. தசமி இரவு உணவை தவிர்த்து விட வேணுங்க. மறுநாள் ஏகாதசி நாளில் முற்றிலும் ஆகாரம் இல்லாமல் இருப்பது உத்தமமாகுங்க. துளசி தீர்த்தம் சாப்பிடலாங்க. முடியாதவர்கள், வயதானவர்கள், குழந்தைகள் அரிசியை பின்னம் செய்து தயாரிக்கப்படும் கஞ்சி, உப்புமா போன்றவற்றை சாப்பிடலாங்க. பழங்கள், பால் ஆகியவற்றை பெருமாளுக்கு நிவேதனமாக சமர்ப்பித்து அதை எடுத்துக்கொள்வது விசேஷமாகுங்க. மறுநாள் துவாதசி அன்று காலை பெருமாளை தரிசனம் செய்த பின் துளசி தீர்த்தம் அருந்தி உணவெடுத்து கொள்ள வேண்டுங்க. இதற்கு பாரணை என்று பெயருங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று கட்டாயம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்புங்க. இதன் மூலம் மனமும் உடல் புத்துணர்ச்சியும் கொள்ளுங்க. அவ்வாறு பெருமாள் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டில் அதிகாலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. பெருமாளுக்கு துளசி சமர்ப்பணம் செய்து வணங்க வேணுங்க. பகலில் உறங்கக்கூடாதுங்க. இரவெல்லாம் விழித்திருக்கிறோமே என்று சொல்லி பகலில் உறங்குவது முறையல்லைங்க. பகலிலும் இறை வழிபாட்டிலேயே செலவிட வேணுங்க. இந்த காலகட்டத்தில் பலரும் அலுவலக காரணமாக பணிக்கு போக வேண்டிய சூழல் நிலவுகிறதுங்க. எனவே முழு நேரமும் இறை வழிபாடு செய்து கொண்டிருக்க முடியாதுங்க. ஆனால் தவறாமல் சந்தி வேளைக்காக நண்பகல் பிரதோஷ வேளைகளில் இறைவனை நினைத்து மனதுக்குள் வழிபட வேணுங்க. இது ரொம்ப அவசியமாகுங்க. மனம் ஒன்றி செய்யும் சில நிமிட வழிபாடு நமக்கு பெரும் பலனை தருங்க. மறுநாள் துவாதசி அன்று பாரணை முடிந்து உணவருந்தும் முன்பாக தானம் செய்வது சிறப்பாகுங்க. துவாதசி அன்று தன் வீட்டு வாசலுக்கு வந்து ஆதிசங்கரருக்கு கொடுக்க எதுவும் இல்லையே என்று வருந்தி தன்னிடம் இருந்த ஒரு நெல்லிக்கனியை தானம் செய்தாள் ஒரு பெண். அந்த பெண்ணின் வறுமையை உணர்ந்த சங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாட அன்னை மகாலட்சுமி பொன்மாரி பொழிந்தாள். இது உணர்த்தும் செய்தி, துவாதசி அன்று கட்டாயம் தேவை இருப்போருக்கு தானம் செய்ய வேணுங்க என்பதுதான். அவ்வாறு செய்யும் போது இறைவனின் அன்புக்கும் கருணைக்கும் உரியவராகிறோம் என்பது ஐதீகமாகுங்க. பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மொத்தம் பதினைந்து திதிகள் உள்ளன. ஆனால் இவற்றின் ஒரு சில திதிகள் மட்டுமே அதிக சிறப்பு மிக்கதாகுங்க. அந்த நாட்களில் விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்று சொல்லப்படுதுங்க. இந்த திதிகள் அனைத்திலும் சிறப்பான இடம் ஏகாதசி திதிக்கு உண்டுங்க. இந்த திதிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு? யார் யார் இந்த ஏகாதசி என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் முக்கியமானது ஏகாதசி விரதமாகுங்க. பாவங்களை போக்குவதுடன் மோட்சத்தை தரக்கூடிய ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவருக்கு மறுபிறவி கிடையாதுங்க. தேவர்களுக்கு நிகரான அந்தஸ்தினை அவர்கள் பெறுவாருங்க. அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி எனப்படுதுங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழு ஜென்மங்களிலும் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடியதுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாதுங்க. வாழ்நாள் முழுவதும் இறை பக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடன் இருப்பவர்களை ஏகாதசி அன்று மரணம் அடைவார்கள் என்பது ஐதீகமாகுங்க. யார் இந்த ஏகாதசி என்று தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான். அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார்.
அவள் முரணுடன் போரிட்டு வென்றாள். அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார் பெருமாள். அசுரனை வென்ற நாள் ஏகாதசி என்று அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளித்தார். அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏகாதசி திதி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுமையாக பெற முடியும். வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருப்பது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமாக தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட வேணுங்க. ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேணுங்க. ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேணுங்க. குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாங்க. விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கு துளசியை முதல் நாளே பறித்துவிட வேணுங்க. இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேணுங்க. மறுநாள் துவாதசி அன்று காலையில் இருபத்தோரு வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேணுங்க. துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலில் உறங்கக்கூடாது. பத்தாவது திதியாகிய தசமி, பதினொன்றாவது திதியாகிய ஏகாதசி, பன்னிரெண்டாம் திதியாகிய துவாதசி ஆகிய மூன்று திதிகளிலும் விரதம் மேற்கொள்வது மிகவும் நல்லதுங்க. ஏகாதசி அன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் சகல செல்வங்களும் உண்டாகுங்க. பகைவர்கள் நீங்குவாருங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகல சௌபாக்கியங்களும் அடைவாங்க. வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிகச் சிறப்பான வருடத்தின் துவக்கம் மற்றும் இறுதியில் என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வருகின்றன. இந்த ஆண்டில் மொத்தம் இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வர உள்ளன. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசியாக உள்ளதால் இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புண்ணிய ஆண்டாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரும் முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரெண்டு நாலு மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து ரெண்டு மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வருவதால் இது வேண்டுதல்களை நிறைவேற்றும் அற்புத விரத நாளாக கருதப்படுகிறது. மார்கழி மாத வளர்பிறையில், அதாவது மார்கழி மாத அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வரும் பதினோராவது நாள் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசிகளிலேயே மிகவும் உயர்வான பலனை தரக்கூடிய ஏகாதசியாக இது கருதப்படுகிறது. பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் என்பதால் இதற்கு மோட்ச ஏகாதசி என்று பெயருண்டுங்க. இந்த ஏகாதசி விரதம் இருந்து இரவு கண் விழித்து பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்தால் மோட்சத்திற்கும் செல்வத்திற்கும் வழி பிறக்கும் என்பது நம்பிக்கையாகுங்க. முக்கியமான ஏகாதசிகளில் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி மிக மிக முக்கியமானதாகுங்க. ஏகாதசி விரதம் இருந்தாலே அளவில்லாத நலன்கள் கிடைக்குங்க. திருமாலுக்கு மிகவும் உகந்த விரதம் ஏகாதசி விரதமாகும். ஏகாதசி திதி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரும். இந்த திதியை புண்ணிய காலம் என்பார்கள். ஏகாதசியை விட சிறந்த விரதம் கிடையாது என்று பதினெட்டு புராணங்களிலும் கூறுகின்றன.
வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் மறுநாள் துவாதசி அன்று பாரணை என்னும் விரதத்தை மேற்கொள்வார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.